என்னோட யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நான் ரஜினி படங்களை டீகோட் பண்ணது தெரியும். பிராமண யூத கும்பல் ரஜினியை முருகன் வேடத்துலையும் யூதர்களுடைய வேடத்துலையும் பல படங்களில் காட்டுறாங்கன்றதை கண்டுபிடிச்சு விளக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கமல்ஹாசனோட முக்கியமான படங்களையும் டீகோட் பண்ணி விழயங்கள் செஞ்சுருக்கேன். யூத கமல்ஹாசன் ஒரு தேர்ட்டி தேர்ட் டிகிரி ஃப்ரீமேசன்ற உண்மையை பம்மல் கே சம்பந்தம் படம் மூலமாக தான் கண்டுபிடிச்சேன். அப்புறம் மணிரத்னம் எடுத்த ராவணன், பொன்னியின் செல்வன் படங்களில் உள்ள முக்கியமான தகவல்களையும் வெளிப்படுத்தினேன். மணிரத்னமும் நிச்சயமாக தேர்ட்டி தேர்ட் டிகிரி ஃப்ரீமேசன் தான், சந்தேகமே வேண்டாம். அடுத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எந்திரன் டூ பாயிண்ட் ஓ படங்களில் உள்ள சதிகளையும் ஜீன்ஸ் படத்தில் இரட்டை கோபுர தாக்குதல் பற்றின மறைமுக சிம்பாலிசம்ஸ் இருக்குன்றதையும் சொல்லி, சங்கர் படங்களில் உள்ள மெசேஜ்ன்றது உண்மையில் மக்களோட ஆழ்மனதை தாக்கும் சப்ளிமினல் மெசேஜஸ் தான்றதையும் சொன்னேன். இது தவிர பிராமண யூதர்களுடைய முன்னோனான ராமனை குறிக்கும் கதாநாயகன்களா நடிகர்கள் தனுஷ், சூர்யா, ஷாம், பார்த்திபன் போன்றவர்கள் நடிக்கிறாங்கன்னு சொன்னேன். நடிகர் தனுஷ் அணியிற ஒற்றை ருத்ராட்சம் ராமனின் குறியீடுன்னு நான் குறிப்பிட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கோலிவுட்ல எப்படி தனுஷோ அதே மாதிரி பாலிவுட்ல நடிகர் ஷாருக் கான் ராமனை குறிக்கிற நாயகன் கதாபாத்திரங்களில் நடிக்கிறாருன்னு அவரோட மேஹூனா படத்தோட கட்டுடைப்பில் பார்த்தோம். ஆக நான் இது வரைக்கும் டிகோட் பண்ணதில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், தனுஷ், ஷாருக் கான், சங்கர், மணிரத்னம், கௌதம் மேனன் இவங்க எல்லாருமே பிராமண யூத கும்பலோட ஏஜென்ட்ஸ், அவர்களால் ஆட்டி வைக்கப்படுற பொம்மைகள்னு எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த கேடுகெட்ட சினிமா துறை தான் இன்றைக்கு சமூகத்தை கெடுக்கும் போராயுதங்களில் பிரம்மாஸ்திரம்னும், அதனால சினிமாக்காரங்க தான் இன்றைய கௌரவர்கள்னும், அவர்களோட வீழ்ச்சியே சமூகத்தின் வளர்ச்சியாக அமையுன்றதும் என்னுடைய கருத்து. இதே தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இந்த நிலையில கடந்த மே மாதம் பாடகி சுசித்ரா வச்சு ஒரு புது சர்ச்சையை அந்த பிராமண கும்பல் உருவாக்கி பரப்புனாங்க. அது கடைசியில் ஃப்ளாப் ஆகி அவங்க மேலேயே திரும்பி பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த சர்ச்சையை கிளப்புறது மூலமா பிராமண கும்பல் என்னென்ன அஜெண்டாக்களை நிறைவேற்றணும்னு பார்த்தாங்கன்றதை இப்போ பார்க்கலாம். பாடகி ஆர்ஜே சுசித்ரா திடீர்னு போன மாதம் ஒரு சில பேட்டிகள் கொடுத்து தன்னோட முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் ஒரு ஹோமோசெக்ஷுவல், தன்பாலின ஈர்ப்பாளன்னும், நடிகர் தனுஷ் தான் கார்த்திக் குமாரோட ஹோமோசெக்ஷுவல் பார்ட்னர்னு சொல்லி அவங்களோட கரியர், கல்யாண வாழ்க்கை எல்லாமே இந்த இரண்டு நபர்களால தான் பாழா போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே பிராமண கும்பலோட ஏஜென்ட்ஸ் பொங்கி எழுந்து, சுசித்ரா பேசவே கூடாது, ஏன் சுசித்ரா இப்படி பேசுறீங்க, சுசித்ரா ஒரு கிரிமினல், மென்டல்னு ஆள் ஆளுக்கு தாக்கி பாடகி சுசித்ராவுக்கு எதிராக மக்களை திருப்பி விட்டுறலான்னு ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. ஆனால் பாவம், அந்த பேட்டிகளை பார்த்த மக்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் சுசித்ராவுக்கு ஆதரவாகவும் அவங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தவங்கள கடுமையாக திட்டியும் நிறைய கமெண்ட்ஸ் போட்டதால பத்து நாளைக்கு மேலே அந்த சர்ச்சையை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இழுத்து மூடிட்டாங்க. ஆனால் இந்த சர்ச்சை மூலமாக பல விஷயங்களுக்கு நல்ல ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஒன்று, நடிகர்கள் தனுஷும் கார்த்திக் குமாரும் ஹோமோசெக்சுவல்ஸ்ன்ற செய்தி. யூத ராமனோட வேடத்தில் நடிக்கிறாரு நடிகர் தனுஷ். வேட்டையாடு விளையாடு பட டீகோடிங் மூலமா அந்த படத்தோட வில்லன்கள் அமுதன் இளமாறன் உண்மையில ராமன் லக்ஷ்மணன், ராமன் லக்ஷ்மணன் உண்மையில அண்ணன் தம்பிலாம் கிடையாது, அந்த வந்தேரி யூதனுங்க ஹோமோசெக்சுவல்ஸ்னு கமல்ஹாசனே ஆதாரம் கொடுத்ததை பார்த்தோம். அப்படின்னா தற்காலத்துல இதை ரிப்பீட் பண்ணதான் தனுஷையும் கார்த்திக் குமாரையும் ராமன் லக்ஷ்மணனாகவே வாழ வைக்கிறாங்க அந்த யூத கும்பல். இந்த சர்ச்சையை வந்து தனுஷ் வர்சஸ் சுசித்ரா, அதாவது ராமன் வர்சஸ் சுசித்ரான்னு மறைமுகமா சொல்றாங்க. அடுத்து ஹைலைட்டே இதுதான், கமல்ஹாசன் தன்னோட வீட்டு பார்ட்டிஸ்ல போதைப் பொருளை வெள்ளித்தட்டில் வச்சு விநியோகம் பண்ற செய்தி. இந்த ஆண்டு தொடக்கத்துல திமுகவோட முக்கிய பிரமுகர் ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்கள் மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்தினதாகவும் அவனை போலீஸ் தேடுறதாகவும் செய்தி வெளியாச்சு. அந்த போதைப் பொருள் கடத்தல் ஆசாமி ஜாஃபர் சாதிக் கூட கமல்ஹாசன் நிக்கிற ஒரு புகைப்படம் வைரலாகி இருக்கு. ஒரு ட்ரக் டீலர் கூட கமல்ஹாசனுக்கு என்ன தொடர்பு? இந்த விஷயம் வெளியான உடனே தன்னோட அண்டர் கிரவுண்ட் ஆக்டிவிட்டீஸை மூடி மறைக்க சமூகத்து மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி ட்விட்டர்ல ஒரு பதிவை போட்டு கமல்ஹாசன் வழக்கம் போல நல்லா நடிச்சு நாடகம் ஆடியிருக்கார். ஏற்கனவே கிரேன் நரபலி கொலை கேஸ்ல இவர் ஏ ஒன் அக்யூஸ்ட். விக்ரம் படத்துல ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கணும் அப்படின்னு இந்த சகுனி பேசும்போதே நினைச்சேன், இதுல ஏதோ உள்வயணம் இருக்கணும்னு. ஆக ஜாஃபர் சாதிக் ஒரு ட்ரக் ஸ்மக்லர், ட்ரக் டீலர்னா கமல்ஹாசன் ஒரு ட்ரக் டிஸ்ட்ரிபியூட்டர். மேலும் கமல்ஹாசன் ராமாவதாரம் எடுத்து சுடிதார் போட்டு கிராஸ் ட்ரெஸ்ஸிங் பண்ணதுல ராமனும் ஒரு ட்ரக் ஸ்மக்லர், ஒரு ட்ரக் அடிக்ட்ன்ற வரலாற்று உண்மையை மறைமுகமாக உணர்த்துது. அடுத்து பாடகி சுசித்ரா கோலிவுடையும் தாண்டி ஷாருக் கானையே இதில் இழுத்து ஷாருக் கான் கரண் ஜோஹர் கேன்னு பேசிட்டாங்கன்னு சர்ச்சை பண்ணாங்க. ஷாருக் கானை ராமனா நடிக்க வைக்கிறாங்கன்றதுக்கு மேஹுன்னா படம் ஒரே ஒரு ஆதாரம் தான். ஷாருக் கான் கண்டிப்பாக தேர்ட்டி தேர்ட் டிகிரி ஃப்ரீமேசனாக தான் இருக்கணும். ஆனால் ஒரு பேட்டியில் நீங்கள் கேயா பைசெக்ஷுவலான்னு கேட்டதுக்கு ஷாருக் கான் அவர் கே இல்லை பைசெக்ஷுவல் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஷாருக் கான் உயர்மட்ட ஃப்ரீமேசன்றதுனால அவரை கண்ட்ரோல் பண்ணுற யூத கும்பல் அவரை மிரட்டி கே பைசெக்ஷுவல்னு சொல்ல வச்சிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்லலை. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். எஸ்ஆர்கே பற்றி நான் சேகரித்த சில தகவல்கள் இருக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஆனால் ஷாருக் கானோட நெருங்கிய நண்பரான கரண் ஜோஹர் கேன்னு உலகத்துக்கே தெரியும். கரண் ஜோஹர் தான் இப்போ பாலிவுட் மாஃபியாவோட தலை. சுஷாந்த் சிங் ராஜ்புட் கொலையில கூட கரண் ஜோஹரோட பேர் தான் அடிபட்டுச்சு.
ஆக படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் ஷாருக் கான் கரண் ஜோஹரை ராமன் லக்ஷ்மணனா காட்டுறாங்க யூத கும்பல். கேடுகெட்ட பாலிவுட் வானரங்களோட சேட்டைகளை பாருங்க.
Your career needs a mind-blowing chakachak glamorous dharma film.
That's my position, Ranveer.
அவருக்கு கிராஸ் ட்ரெஸ்ஸிங்கில் விருப்பம் இருக்குங்க.
இருக்கு.
ஏன்னா அவர் வந்து யுவான்னு ஒரு படம் பண்ணார், மணிரத்னம் சாரோடது, அஜய் தேவ்கனோட கூட சேர்ந்து பண்ணினார்.
ம், ம். ம்.
அப்போ அவர் அஜய் தேவ்கன்ட்டு வெளிப்படுத்தியிருக்காரு, எனக்கு கிராஸ் ட்ரெஸ்ஸிங்னா பிடிக்கும்ன்ட்டு. அப்போ அஜய் தேவ்கன் அவரை கரண் ஜோஹர், ஷாருக் கான்ட்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஒரு வாட்டி நிஜமாவே இது நடந்திருக்கு. கார்த்திக் குமார் ஒரு வாட்டி லண்டன் ட்ரிப்பில் he did meet Karan Johar and Shahrukh Khan, and அவங்க கிராஸ் ட்ரெஸ் பண்ணி ஒரு ஈவினிங் ஒரு ஸ்ட்ரெச், ஒரு பார் இருக்கிற ஒரு ஸ்ட்ரெச்சஸில் அவங்க ஹேங் அவுட் பண்ணியிருக்காங்க. அது கரண் ஜோஹர் அண்ட் ஷாருக் கான் அடிக்கடி பண்ணுற விஷயமா. லைக் அவங்க ஊர் விட்டு ஊர் போய் அந்த மாதிரி இந்த ஒரு கே ஏரியா இருக்குன்னா அங்கே போய் அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி அதுக்குள்ளே மர்ஜ் ஆகி அந்த நைட் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நைட்டுக்கு கார்த்திக் குமார் கூட போயிருக்கான். சரி, அவர் போனது வந்து லண்டன், வந்தது ஒரு மாதத்துக்கு அப்புறம், எங்கிட்ட சொன்னது ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அப்படிதான் சொல்லுவார் அவர். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அவர் ஏதாவது ரொம்ப சரக்கடிச்ச நேரத்துல தான் தப்பி தவறி வாயிலேருந்து வரும். இதெல்லாம் திருப்பி வந்து என்கிட்ட ஷேர் பண்ணா நான் உடனே டைவோர்ஸ் கேட்பேனே. ஸோ ஏன் இப்படி என்ன இது அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பேனே. ஸோ அவர் வந்து ஒரு சாண்ட்விச் மாதிரி கொடுத்துருவார். பேசிக்கலாக அதில் ஏதாவது ஒரு கிரெயின் ஆஃப் உண்மை இருக்கலாம். ஷாருக்கும் கரண் ஜோஹரும் இவரும் நிஜமாவே அந்த தெருவுக்கு போயிருக்கலாம், அந்த மாதிரி மினி ஸ்கர்ட் போட்டிருக்கலாம், ஹேங் அவுட் பண்ணியிருக்கலாம். அந்த விஷயத்தில் அஜய் தேவ்கனே இவங்களை கோத்து விட்டுருக்கலாம்.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நேம் ட்ராப்பிங் தான். ஸோ அதை நான் மறந்தும் போயிட்டேன். அதை பற்றி நான் எந்த இன்டர்வியூலையும் சொல்லவும் இல்லை. I didn't want to rake up anything. So அதெல்லாமே எஸ், அவர் ஒரு கன்ஃபியூஸ்ட் செக்ஷுவல் ஐடென்டிட்டின்றதை கிளியராகவே குறிச்சிச்சு. இப்போவுமே அவருடைய ஆன்ஸ்பிளைனிங் வீடியோவில், அந்த ஒன்றரை மணி நேர வீடியோவில் எண்டில் அவரே சொல்லியிருக்காரு, எனக்கே ஜெண்டர்னா என்னன்னு இன்னை வரைக்கும் தெரியல. ஸோ என்னோட கன்க்ளூஷன் என்னன்னா ஜெண்டர் is fluid அப்படின்னு சொல்லி அவர் அந்த வீடியோவை முடிச்சிருக்காரு. அதாவது ஜெண்டருன்றது அவங்க அவங்க சாய்ஸ் பண்ணிக்கலாம்.
டிசைட் பண்ணி.
இன்னைக்கு நான் ஆம்பளையா இருக்கலாம், நாளைக்கு நான் பொம்பளையா இருக்கலாம், நாளான்னைக்கு நான் மிருகமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ தியரியில ஃபுல் ஷோ பண்ணியிருக்காரு அவர். எண்டில் அந்த மாரல் ஆஃப் the story மட்டும் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, கையில் ஸ்க்ரன்ச்சி இருக்கு.
ம்.
And I don't know what science and religion says. The truth is, gender is fluid. Thank you so much for being ladies and gentlemen. Thanks so much.
பாடகி சுசித்ராவோட குற்றச்சாட்டுக்கு பதில் கூறும் விதமா கார்த்திக் குமார் ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவுல தான் ஓரின செயற்கையாளனா இருந்தா ரொம்ப பெருமைப்படுவார்னு நல்ல LGBT அஜெண்டாவை பரப்பி பதிவு செஞ்சிருந்தார். இதுவும் இந்த சர்ச்சையோட ஒரு அஜெண்டான்னு நல்லா புரியுது. நல்லா இருக்கிற சமூகத்துல பாலின குழப்பம், பாலின ஒழுக்கக்கேடுகளை பரப்பி உடல் நோய்கள், மனநோய்கள், பல்வேறு விதமான குற்றங்களை அதிகரிக்க செய்வதே இந்த வந்தேரி கும்பலோட உள்நோக்கமா எப்பயுமே இருந்திருக்கு. ஆக இந்த ஆர்ஜே சுசித்ராவால உருவான சர்ச்சை மூலமா யூத கும்பலோட LGBT அஜெண்டா மற்றும் போதைப் பொருள் அஜெண்டா இரண்டையும் பரப்ப முயற்சி நடந்திருக்கு. இவங்களோட முன்னோர்கள் ராமன் லக்ஷ்மணன் போலவே இன்றைய சமுதாயமும் கெட்டு சீரழிஞ்சு நாசமா போகணுன்ற நோக்கத்துல தான் இந்த சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். செங்கோல் டிவி சேனலோட இன்ட்ரோல சிகப்பு பேனாமுனை சென்னை நகரத்தை, குறிப்பா கல்பாக்கத்தை குத்தி தாக்குற மாதிரி வரதால சதிகார கும்பல் கூடாங்குளத்தை மட்டும் இல்ல கல்பாக்கத்தையும் சேர்த்து வெடிக்க வைக்கிற திட்டம் வச்சிருக்காங்கன்னு நான் பாண்டியன் ஐயாவோட சேனல்ல தகவல் சொன்னேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மோடியும் சீன அதிபரும் மகாபலிபுரத்துல சந்திச்சதையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் மகாபலிபுரத்துல நடந்ததையும் இங்க நினைவூட்டுறேன். மகாபலிபுர சிற்பங்கள்ல அர்ஜுனரின் தவம், கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை ரெண்டும் ரொம்ப பிரபலமான சுற்றுலா தலங்கள். இப்ப நடக்கிற மகாபாரதம் டூ பாயிண்ட் ஓட சம்பந்தப்பட்ட இடம்தான் மகாபலிபுரன்றத இந்த இரண்டு இடங்களும் மறைமுகமா குறிக்குது. மகாபலிபுரம் கல்பாக்கத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. சென்னைக்கு மிக அருகாமையில இந்த இரண்டு இடங்களும் அமைஞ்சிருக்கு. பெயரும் மகாபலிபுரம். சமீபத்துல சகுனிசாமி ஒரு பேட்டியில சென்னையில இருந்த பிராமணர்கள்லாம் அங்கிருந்து வெளியேறிட்டு வர்றதா சொன்னதோட இந்த மகாபலிபுரம் மேல கவனம், கல்பாக்கம் தாக்கப்படுறதுன்னு இதையெல்லாம் இணைச்சு பார்த்தா என்ன சதின்னு எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஜப்பான்ல ஃபுகுஷிமா அணு உலை வெடிப்பு, ரஷ்யால செர்னோபில் அணு உலை வெடிப்பு, அமெரிக்கால த்ரீ மைல் ஐலண்ட் அணு உலை வெடிப்பு சம்பவங்கள் எல்லாமே யூதர்களோட சதிகள் தான். ஜப்பான், சோவியத் ரஷ்யா, அமெரிக்காலேயே அந்த சதிகளை நடத்திருக்காங்க யூதர்கள். நாம இருக்கிறதோ இந்தியால. அதனால கல்பாக்கம் அணு உலைய பிராமணர்கள் நிறுவனதே தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அழிக்க தான். ஆனா இதை நாம சொன்னா பல பேர் நம்ப மாட்டாங்க. பிராமண யூதர்கள் அவங்க வாயாலேயே சொல்றாங்க, கேளுங்க.
Parenting is all about telling the children, மூடி வை, மூடி வை, மூடி வை, expose பண்ணாத, expose பண்ணாத. Especially telling the girls. No, the one bra appearing is like no, Kalpakkam nuclear leakage, like no, Kalpakkam nuclear leakage, like no, Kalpakkam nuclear leakage.
பிராமண யூதரான கார்த்திக் குமார் மூலமா கல்பாக்கத்துல அணு உலை வெடிப்பு நிகழ்த்த போறத ஸ்டாண்டப் காமெடி நிகழ்ச்சியில சொல்ல வச்சிருக்காங்க. ஏன்னா தமிழர்கள் அழியிறது பிராமண யூத கும்பலுக்கு காமெடியாமா. எப்ப பிராமணர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டை விட்டு கொத்து கொத்தா வெளியேறாங்களோ அந்த சமயம் கல்பாக்கத்தை வெடிக்க வைக்க போறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிடும். கமல்ஹாசன், ரஜினிகாந்த்லாம் அமெரிக்கா, லண்டன்னு போயிடுவாங்க. அவங்களோட சுயரூபம் தெரியாம அவங்கள கொண்டாடுற பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. இது வரைக்கும் யூத பயங்கரவாதிகள் ராமன் லக்ஷ்மண் ரெண்டு பேரும் ஹோமோசெக்சுவல்ஸ், ட்ரக் அடிக்ட்ஸ்ன்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன். கோலிவுட் தான் இன்றைய கௌரவ படைன்னும் அவங்களோட வீழ்ச்சி தான் சமூகத்தோட எழுச்சின்னு சொல்லியிருக்கேன். எத்தனையோ படங்களை டீகோட் பண்ணி அதில் இருக்கிற மறைமுக செய்திகளையும் சொல்லிட்டு வரேன். பல நடிகர்கள், இயக்குனர்கள் ஃப்ரீமேசன் ரகசிய கும்பலோட உறுப்பினர்கள்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வரேன். ஆக இந்த பாடகி சுசித்ரா மூலமா கோலிவுட் மாஃபியா வர்சஸ் சுசித்ரான்னு கிளப்பின சர்ச்சை உண்மையில எந்த சுசித்ராவை குறிக்குது? பிராமண யூத சதிகார கும்பல் யாரை மறைமுகமா சாடுறாங்க, யாரை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இது உங்களுக்கு புரியலன்னா சமீபத்தில் வி கே பாண்டியன் என்ற ஒரு நபரை பிஜேபி சர்ச்சைக்குள்ளாக்கி அது உண்மையில பாண்டியன் ஐயாவை தான் யூதர்கள் சொல்றாங்கன்னு ஐயா பேசினதை பார்த்துருப்பீங்க. அதாவது பாண்டியன் ஐயாவோட நேரடியாக மோதுறதுக்கு தைரியம் இல்லாம வி கே பாண்டியன் ஒரு ப்ராக்சி மூலமா வம்பிழுத்த அதே சதிகார குடுமி கும்பல் என்னோட பேர் கொண்ட ஒரு பாடகி மூலமா மொத்த கோலிவுட் பத்தியும் பேச வச்சு அது மூலமா முன்னணி நடிகர்களோட ரசிகர்களை பாடகி சுசித்ராவுக்கு எதிராக திருப்பி அவங்கள அப்யூஸ் பண்ற சாக்குல என்ன அப்யூஸ் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனா அந்த பிளான் ஃபிளாப் ஆகி பெரும்பாலான மக்கள் ஆர்ஜே சுசித்ராவுக்கு ஆதரவா பேசினதால அதை அத்தோட இழுத்து மூட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க குடுமிகள். கடைசியா ஒரு விஷயம், ஆர்ஜே சுசித்ராவோட பேட்டியில அவங்க ஒரு பூமர்னும் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வேஸ்ட்டுன்னும் தேவையில்லாம பேசியிருக்காங்க. இது டெக்னிக்கலா தப்பு. ரெண்டாம் உலக போருக்கு முன்னாடி பிறந்தவங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் பிறந்தவங்க சைலண்ட் ஜென்ரேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் பிறந்தவங்க தான் பூமர்ஸ். அதாவது Modi boomer, Stalin boomer, Rajinikanth boomer, Kamal Haasan boomer, H Raja, Pon Radhakrishnan இவங்கெல்லாம் தான் பக்கா பூமர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து எண்பது வரைக்கும் பிறந்தவங்க ஜென்ரேஷன் எக்ஸ். டெக்னிக்கலாக பார்த்தா R J Suchitra generation X, seventies கிட்ஸ்ன்னு சொல்லலாம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் பிறந்தவங்க தான் millennials, generation Y, nineties kids. Nineties கிட்ஸ்னால் நைன்டிஸில் கிட்ஸாக வளர்ந்தவங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் பிறந்தவங்க ஜென்ரேஷன் ஜி, அதாவது டூ கே கிட்ஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே பிறந்தவங்க ஜென்ரேஷன் ஆல்ஃபா. இதையெல்லாம் பிரித்து சொன்னது அமெரிக்க யூதர்கள். ஒரு தலைமுறை எப்படி சிந்திக்குது, அவங்கள எந்த தொழில்நுட்பம் வச்சு கட்டுப்படுத்தலான்னு திட்டம் போடுறதுக்காகவே அமெரிக்க யூதர்கள் இந்த தலைமுறைகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸ்னு என்னமோ நாங்களே பேர் வச்சுக்கிட்ட மாதிரி பேசக்கூடாது. இந்த சுச்சிலீக்ஸ் டூ பாயிண்ட் ஓ சர்ச்சையை ஏன் திடீர்னு கிளப்புனாங்க, கோலிவுட் மாஃபியாவுக்கு யார் உண்மையான எதிரின்னு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
நீ எங்கடா போற? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
நீங்க என்ன தப்பா எடுத்துக்கிட்டீங்க?
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.